ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உக்கடம். அங்கே வந்து கார் accessories ஷாப்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. அங்கே தான் இப்போது நம்ம இருக்கோம். இது வந்து ஷாப் நம்பர் ஐம்பத்தி எட்டு. வாங்க, உள்ளே என்னென்ன பொருள் இருக்குது, அதுக்கான ரேட்டு எல்லாமே நம்ம இதில் பார்ப்போம். இந்த மார்க்கெட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உக்கடம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அங்கே யாரை கேட்டிங்கனாலும் வந்து இந்த ஷாப் மார்க்கெட்டில் எங்கே இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா காரோட ஸ்டீரிங் வீல் கவர். இப்போது என்னோடய காருக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த இதுதான் எடுத்திருந்தேன். இதோட விலை பார்த்துட்டிங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது எல்இடி headlight. இது headlight பார்த்திங்கன்னா இங்கே ஆயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்குமே இருக்குது. நான் என்னுடைய டாட்டா இண்டிகா காருக்கு ரைட் சைடில் மிரர் வாங்கியிருந்தேன். இங்கே ஐநூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. இது பாருங்கள் காரோட டேஷ் கேமரா. இது எல்லாமே இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ரேட்டு. நிறைய டைப் டேஷ் கேமராஸ் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ். இது எல்லா காரோட சீட் கவர்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. லெதர் சீட் கவர்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே நார்மல் ஸ்டார்டிங் ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்ம கார்களுக்கு வந்து விரும்பி மாட்டுற Android செட்டுங்க. இது மாதிரி ரேட்டு பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு தேவையோ அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இங்கே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம கார் மேட் பார்த்துடலாங்க. இந்த மேட்டை வெறும் நானூறுரூபா தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Four D mat, seven D mat, noodles mat, அது மாதிரி பல வெரைட்டியில் இருக்குது. ஃபோர் டி மேட் பார்த்திங்கன்னா ஐநூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். செவன் டி மேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பக்கெட் ஃபைவ் டி மேட் பார்த்திங்கன்னா எட்நூறுபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நூடுல்ஸ் மேட்டு பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது மாதிரி பல வெரைட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா காரோட கியர். இந்த கியர் க்ரிப்பு பார்த்திங்கன்னா பல வெரைட்டி பல விதமாக வச்சுட்ருக்காங்க. இங்கே நம்ம காரில் மொபைலுக்கு கனெக்ட் பண்ணுற சார்ஜர். இந்த சார்ஜர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபாஸ்ட் சார்ஜிங்க்கு வந்து ஐநூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே ஹெட்லைட்ஸு. நான் அப்படியே ரேட் சொன்ன மாதிரியே ஹெட்லைட்ஸ் எல்லாமே ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் ரேட் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கார் ஸ்பீக்கர்ஸு. இந்த கார் ஸ்பீக்கர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வித்து ட்வீட்டரோட வந்துடும். கார் ஸ்பீக்கர்ஸ் வந்து நாலு இன்ச்சு பார்த்திங்கன்னா எட்நூறுபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆறு இன்ச்சு ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபாயிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது பாருங்கள் projector headlamp. இந்த headlamp பார்த்திங்கன்னா ஒன் இயர் வாரண்டியோடு வந்துடுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாய்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஹெச்ஐடி லேம்ப் நாலு இன்ச் பார்த்திங்கன்னா இது மூவாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும். இது டூ இன் ஒன் பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் கழட்டி வந்து ஒயிட் கலர் லைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இது அந்த காரோட ஷாப்போட வந்து விசிட்டிங் கார்டு வந்து நான் இதில் போட்டிருக்கேன். இல்லை கான்டாக்ட் நம்பர் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸு இல்லை ரேட்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.